TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, வரக்கூடிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாட்கள் என்னென்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு சொல்ல போறோம். இந்த முகூர்த்த நாட்களை நீங்க உங்களுடைய தேவைகளா இருக்கக்கூடிய திருமணம், நிச்சயதார்த்தம், இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க அந்த முகூர்த்த நாட்களை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படி இல்லாத 8ஆம் இடம் சுத்தம் பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல செய்யக்கூடியதும் ஜென்ம நட்சத்திரத்துல செய்யக்கூடாததும் அதையும் பார்த்து அதற்கேற்ற நிகழ்ச்சிகளா நீங்க அந்த முகூர்த்தங்களை தேர்ந்தெடுக்கணும். ஜென்ம அனுஜென்ம நட்சத்திரங்களை பார்த்தும் தான் நம்மளுக்கு முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கணும். இப்ப நான் வந்து பொதுவான முகூர்த்தங்களை மட்டும் இந்த ஆனி மாதத்துல இருக்கக்கூடியதை உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த குரோதி வருடம் ஆனி மாதத்துல மொத்தம் 10 முகூர்த்த தினங்கள் இருக்கு. அந்த 10 முகூர்த்த தினங்களும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுல உங்களுடைய தேவைக்கு எது உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கோ அந்த முகூர்த்த தினங்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பர்டிகுலரா உங்க ஜாதகத்துக்கு என்ன நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க, இதுல திருமணம் செய்யலாமா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாமா, வாசக்கால் வைக்கலாமா, பூமி பூஜை போடலாமா, இல்ல வாடகை வீட்டுக்கு குடியேறலாமா, இல்ல கை நினைக்கிறது, இல்ல பூ வைக்கிறது, சீமந்தம் பண்றது, வளைகாப்பு, திருமணத்தை பத்தி பேசுறது, பெண் பார்க்க வர்றது, இது மாதிரி நிறைய சுபகாரியங்கள், காது குத்துறது, இதெல்லாம் இந்த மாதிரி சுபகாரியங்கள்ல உங்க ஜாதகத்துக்கும் நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கும் அந்த முகூர்த்தங்கள் உங்களுக்கு சரியா இருக்கான்னு ஒரு தடவை ஆலோசனை பண்ணிட்டு முடிவு பண்ணுங்க. வெறுமனே முகூர்த்தங்கள் எல்லா முகூர்த்தங்களும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஆகையினால உங்களுடைய ஜாதகத்துக்கும் உங்க நட்சத்திரத்துக்கும் என்ன நாட்கள் சிறப்பா இருக்கோ அதை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்ப அந்த 10 முகூர்த்தங்களையும் நான் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க அதுல உங்களுக்கு தேவையானதை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு முகூர்த்த தேதிகளையும் உங்களுக்கு சொல்றேன். வரக்கூடிய 16/6/2024 ஆனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தசமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், அமிர்த சித்த யோகம் கூடிய நல்ல நாள். அன்னைக்கு முதல் முகூர்த்தம் நல்லா இருக்கு. அடுத்தபடியாக 17/6/2024 ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஏகாதசி திதி, சித்திர நட்சத்திரம். அன்னைக்கும் சித்த அமிர்த யோகமா இருக்கு. அன்னைக்கும் வந்து நாள் நல்லா இருக்கு. இந்த 2 முகூர்த்தங்களும் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது முகூர்த்தம் 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு வருது. அது துவாதசி திதியில வருது. அதுக்கு அடுத்தது அன்னைக்கு நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். அன்னைக்கு வந்து அமிர்த சித்த யோகத்துல இருக்கக்கூடியது. இப்ப நான் சொன்ன இந்த 3 முகூர்த்த தினங்களுமே ஆனி மாதத்துல முதல்ல வரக்கூடிய வளர்பிறை முகூர்த்தங்கள் தான் இந்த 3 முகூர்த்தங்களும் இருக்கு. ஆகையினால இந்த 3 முகூர்த்தத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக ஒரு முகூர்த்தம் சொல்றேன். நாலாவது முகூர்த்தம் 3/6/2024 ஆனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. புரியுதுங்களா? அன்னைக்கு துவிதியை திதி பூராடம் நட்சத்திரம். இது வந்து தேய்பிரையில வரக்கூடிய முகூர்த்தம். அதனால இது நான்காவது முகூர்த்தம். அடுத்தபடியாக 28/6/2024 ஆனி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சப்தமி திதி பூரட்டாதி நட்சத்திரம். இதுவும் தேய்பிரையில் வரக்கூடிய நல்லதொரு முகூர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்த முகூர்த்தம் 3/7/2024 ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை துவாதசி திதி ரோஹிணி நட்சத்திரத்துல வரக்கூடிய முகூர்த்தம். இந்த முகூர்த்தமும் உங்களுக்கு தேய்பிரையில வரக்கூடிய முகூர்த்தம். அடுத்தபடியாக ஏழாவது முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் வந்து 7/7/2024 ஆனி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் வளர்பிறையில் வரக்கூடிய முகூர்த்தம். இது துவிதியை திதி புனர்பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய முதல் வளர்பிறை முகூர்த்தம் ஆனி மாதத்துல. அடுத்ததாக எட்டாவது முகூர்த்த நாள் 8/7/2024 ஆனி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை வளர்பிறை திருதியை திதி பூசம் நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய ஒரு நல்ல முகூர்த்த நாள். அதுவும் நல்லா இருக்கு. அடுத்தது ஒன்பதாவதாக வரக்கூடிய முகூர்த்த நாள் 10/7/2024 ஆனி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை சதுர்த்தி திதி மகம் நட்சத்திரம் சித்த அமிர்த யோகம் கூடிய சுபயோக நாள் வளர்பிறை முகூர்த்தம். அடுத்ததாக 10வது முகூர்த்தம் 12/7/2024 ஆனி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பர சஷ்டி திதி உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு சித்த அமிர்த யோகம் கூடிய வளர்பிறை முகூர்த்தம். இதுதான் 10வது முகூர்த்தம். அதனால இப்போ உங்களுக்கு ஆனி மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதத்துல ஆரம்பித்து ஜூலை மாதம் வரைக்கும், தமிழ் மாதத்துக்கு வரும்பொழுது ஆங்கில மாதம் 2 மாதங்கள் பாதி பாதி வரும் இல்லையா? அப்ப ஜூன்ல ஆரம்பித்து ஜூலை வரைக்குமே உங்களுக்கு நான் மொத்தம் 10 முகூர்த்தங்கள் நல்ல நாட்கள் இருக்கு. அதோடைய வளர்பிறை முகூர்த்தங்களும் கொடுத்துருக்கேன், தேய்பிறை முகூர்த்தங்களும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய நிகழ்ச்சி என்னவா இருக்குங்கிறத பார்த்து அந்த சுபகாரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சுபகாரியம் எந்த ஜாதகருக்கு நடத்த போறோமோ அவருடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு ஜென்ம, அனுஜென்ம, உபஜென்ம நட்சத்திரங்களை பார்த்து சந்திராஷ்ட தினங்களை விளக்கி கொண்டு அந்த ஜாதகருக்கு அனுகூலமான ஜென்ம வாரம் சொல்லக்கூடிய பிறந்த கிழமைகளையும் பார்த்து தான் நம்ம இந்த முகூர்த்த நாளை தேர்ந்தெடுக்கணும். ஆகையினால இந்த 10 முகூர்த்தங்கள்ல எந்த ஒரு முகூர்த்தம் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கோ உங்களுடைய சுபகாரியத்துக்கு இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குங்கிறதுனாலதான் இந்த தகவலை கொடுத்திருக்கேன். ஆகையினால குரோதி வருடம் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த 10 முகூர்த்த நாட்களையும் உங்களுடைய சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல சுபமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியல எண்ணை தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. மீண்டும் பல தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.